Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெங்களூர்ல பாத்தீங்கன்னா Nipra Garments அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். நம்ம சேனல்ல Nipra Garments Bangalore எப்ப வருவோமோ கண்டிப்பா இந்த ஷாப் வீடியோ நம்ம போடுவோம். ஏன்னா லோ பட்ஜெட்டுக்கு வந்து இந்த ஷாப் சூப்பரான ஷாப் அப்படின்னு சொல்லலாம். 80 ருபீஸ்ல இருந்து இங்க வந்து ஷர்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 80 ருபீஸ், 90 ருபீஸ், 120 இந்த மாதிரி மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா 300 வரைக்கும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. எல்லாமே பட்ஜெட் பிரைஸ். நீங்க ஆஃபர்ல போட்டு சேல் பண்ணலாம், ப்ரீமியம்லயோ போட்டு சேல் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. இப்போ வந்து தசரா தீபாவளி வரப்போகுது, அதுக்கு வந்து நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதான் வீடியோல பார்க்க போறோம். சாம்பிள் மட்டும் தான் அங்க பார்க்க போறோம். நிறைய இருக்கு, எல்லாமே கவர் பண்ண முடியாது. அதனால நீங்க வீடியோ பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன் பிடிச்சது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணவே போதும். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க ஆன்லைன்ல கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருந்தா மினிமம் 100 பீசஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா 60 பீசஸ் கூட ஓகே தான். இப்போ வீடியோல போயிட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோல. ஜி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜி, நல்லா இருக்கு சார்.
ஓகே ஜி, இப்போ தீபாவளி வரப்போகுது. ஸோ தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு நம்ம கிட்ட?
ஆமா சார், தீபாவளி ஃபுல் நிறைய கலெக்ஷன் மாதிரி வந்திருக்கு பாருங்க சார். இது மாதிரி full collection வரும்.
Okay okay,
நம்ம கையில 90 ரூபாய் ஸ்டார்டிங் இருக்கு ஷர்ட்ல ஃபுல் வெரைட்டி இருக்கு.
90 rupees.
ஆமா சார், 90 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு.
Okay
90 to 300 ரூபாய் ஃபுல் கிடைக்கும் சைஸ் உங்களுக்கு பாருங்க. இது மாதிரி ட்ரெண்டிங் design எல்லாம் ஃபுல் கிடைக்கும் சார்.
okay, back print.
ஆமா சார், சீப் ரேட்னா ஸ்டார்டிங் இருக்கு.
Okay
quality full நிறைய நல்லா இருக்கு. இதுல பாருங்க சார், ஹாஃப் ஸ்லீவ் இது பாருங்க, ஜிக் ஜாக் பேட்டர்ன் ஃபுல்.
ஓகே. ஆ ஆமாம், இந்த பேட்டர்ன் நல்லா.
இப்போ நியூ கலெக்ஷன் இப்போ என்ன ஐட்டம் ட்ரெண்டிங்ல வந்திருக்கு, ஃபுல் இப்போ ஸ்டாக்ல வந்திருக்கு பாருங்க சார்.
ஆ Okay okay. So சைஸ் என்னென்ன ஜி இருக்கு?
பாருங்க சார், சைஸ் நம்ம கையில M to 5XL வரைக்கும் சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
5XL வரைக்கும் இருக்கு.
5XL வரைக்கும் ஃபுல் சைஸ் இருக்கு பாருங்க சார்.
ஓகே ஓகே.
இது பாருங்க, ஃபுல் கலெக்ஷன் இப்போ அவைலபிள் இருக்கு பாருங்க சார்.
ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். ஓகே,
இது கொரியன் லிலன் பாருங்க சார்.
கொரியல் நிலன். ஓகே
80 to 300 வரைக்கும் ஃபுல் உங்களுக்கு வெரைட்டி கிடைக்கும் பெங்களூர் நிப்ரா கார்மெண்ட்ல பாருங்க சார்.
ஓகே. ஸோ ஒரு கம்மி ரேட்டில் பர்ச்சேஸ் பண்ணோன்னா Nipra Garments விசிட் பண்ணுங்க.
ஆமா சார்,
ஸோ நம்ம ஷாப் லொக்கேஷன் எப்படி ஜி?
நம்ம ஷாப் வந்து சிக்பேட் மெட்ரோ ஸ்டேஷன் ஆப்போசிட்ல sultanpet ரோடு வரணும்.
ஓகே, ஆமாம்,
அது சுல்தான் ரோட்ல உள்ளே வரும்போது தேர்ட் ரைட் City tower இருக்கு. City tower பக்கத்துல நம்ம கடை இருக்கு.
நம்ம கடை இருக்குது.
ஆ சார் பாருங்க சார், செகண்ட் ஃப்ளோர்ல சார்.
ஓகே, மேலே செகண்ட் ஃப்ளோர்.
இது மாதிரி
ஓகே, ஸோ ஷாப் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணோன்னா விசிட் பண்ணுங்க. வீடியோவில் ஒரு சாம்பிள் தான் காட்டுறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் எவ்வளோ ஜி பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் பர்சன்ட் 10,000 சார்.
10,000.
ಹೌದು sir.
Okay okay. So மினிமம் 10,000 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்.
பாருங்க சார், இது மாதிரி back print ஃபுல் நியூ கலெக்ஷன் இப்போ ட்ரெண்டிங் என்ன ஐட்டம் இருக்கு, இது ஃபுல் ட்ரெண்டிங் ஐட்டம் இருக்கு பாருங்க சார்.
so back print சூப்பராக இருக்குது இது. ஆமாம் ஆமாம், எல்லாமே ஓன் ப்ரொடக்ஷனு.
மண்டே டியூஸ்டே பாருங்க சார்,
ஸோ பக்காவாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
லோ பட்ஜெட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், டெனிம்.
ஃபுல் இப்போ தீபாவளியில டெனியம் பாருங்க.
ஓகே, பேக் பிரிண்ட் பாருங்க.
தீபாவளி தசரால ஃபுல் பிஸ்னஸ் பண்ணும்போது ஆராமாக்கி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க சார்.
ஆமாம், கண்டிப்பாக வர முடியலையா?
ஒரு 10,000 ரூபாய்னு பிஸ்னஸ் தொடங்கலாம்.
ம், கண்டிப்பாக ஒரு 10 ரூபா இருந்தால் பிஸ்னஸ் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இது மாதிரி ஷார்ட்ஸு இது பாருங்க.
ஷார்ட்ஸு. ஓகே.
இது மாதிரி கார்கோ 6 பாக்கெட் 8 பாக்கெட் எல்லாம் கார்கோல ஃபுல் வெரைட்டி கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ ஓகே, Denim.
இது பாருங்க டெனியம் இதில் ஃபுல் வெரைட்டி கிடைக்கும் நம்ம கையில். கிளாத் மென்ஸ் வேர்து, கிட்ஸ் வேர்து, ஃபுல் வெரைட்டி நம்ம கையில் கிடைக்கும்.
Okay, full variety.
வேணும் நான் டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேன், இல்லை அப்போ லொக்கேஷன் கொடுக்குறேன்.
Okay
location direct கடைக்கு வரணும், டேரக்ட் கடைக்கு வாங்க.
okay
இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வாட்ஸ்அப்பில் அனுப்புறேன் சார்.
okay, sure ji. ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ji?
ஷாப்ன timing morning 9 to night 9 வரைக்கும் sir.
Okay, 9 to 9:30.
9 to 9:30 sir.
Okay, thank you ji.
Welcome.
So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ஜி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன், சாம்பிள் கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. எல்லாமே ஒரு லோ பட்ஜெட்ல நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த Nipra Garments வந்து விசிட் பண்ணலாம். சைஸும் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து நம்மளுக்கு 4XL 5XL வரைக்கும் சைஸஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாட்டமும் நம்மளுக்கு இங்கே அவைலபிளா இருக்கு. ஷார்ட்ஸ், கார்கோ, டெனிம், டெனிம்ல கார்கோ, இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இங்க அவைலபிளா இருக்கும். ஸோ மென்ஸுக்கு ஒரு சூப்பரான ஷாப் அப்படின்னு சொல்லலாம். கிட்ஸுக்கும் நம்மளுக்கு இங்க கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. அதனால நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பக்காவா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா ஏதாச்சும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு A to Z உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணிடுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென்.